வணக்கம். Thaiveedu, August 2024. மாயமான் உலவும் வனம். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ராமாயணம் என்ற இதிகாசம் கற்பனை கதையா, உண்மையில் நடந்த வரலாறா என்ற சர்ச்சைகள் ஒருபுறம் இருக்க, ராமாயணத்தின் பல சம்பவங்கள் நிகழ்ந்ததாக சில இடங்களை குறிப்பிடுவார்கள். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்கள் ராமாயணத்துடன் தொடர்பு கொண்ட இடங்களாக சொல்லப்படுகின்றன. திரிசரங்கோப்பு, சீதப்பால், பூதப்பாண்டியிலுள்ள தாடகை மலை, ஜடாயுபுரம், மகேந்திரகிரி, மருத்துவாழ்மலை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கதை உண்டு. இதுபோக ராமநாதபுரம், ராமேஸ்வரம் ஊர்களை சுற்றி பல இடங்கள் இதிகாசத்தோடு தொடர்பு படுத்தி சொல்லப்படுகின்றன. விபீஷ்ணன் வந்து இறங்கிய இடம், ராமன் சிவலிங்கத்தை வழிபட்ட இடம் என்று பல கர்ண பரம்பரை கதைகளும் உண்டு. இங்கேயே இவ்வளவு என்றால் ராமாயணத்தின் முக்கிய சம்பவங்கள் நடந்த இலங்கையில் எவ்வளவு இடங்கள் இருக்கும்? பாரடைஸ் இந்த திரைப்படத்தில் இலங்கையில் தங்கள் 5ஆம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடச் செல்லும் ஒரு தம்பதியினருக்கு அவர்களுடைய வழிகாட்டி ஹாண்ட்ரூ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ராமாயண சம்பவத்தை சொல்கிறார். பாரடைஸ் இலங்கையின் பிரபல இயக்குனர் பிரசன்ன விதனகே இயக்கிய திரைப்படம். ஒரு திரைப்பட இயக்குனராகவும் ஒரு திரைப்பட ஆசிரியராகவும் பெயர் பெற்றவர் பிரசன்னா. தன்னுடைய பிரத்யேக கதை சொல்லும் பாணிக்காக பல உலகளாவிய விருதுகளை பெற்றவர். இலங்கையின் தணிக்கை சட்டங்களுக்கு எதிரான போர்களில் ஈடுபட்டவர். மனித உரிமை போராளியும் கூட. இவரை பற்றி கேள்விப்பட்டிருந்தாலும் இவரது திரைப்படங்களை பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிட்டியதில்லை. பாரடைஸ் தான் எனக்கு முதல் திரைப்படம். இது சிங்கள படமா, தமிழ் படமா, மலையாள படமா என்பதில் குழப்பங்கள் இருந்தாலும் தணிக்கை சான்றிதழ் மலையாளம் என்றே கூறுகிறது. படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களான அமிர்தாவும் கேஷவும் மலையாளிகள். தங்களுக்குள் மலையாளத்திலும் பிறரிடம் ஆங்கிலத்திலும் பேசுபவர்கள். அவர்கள் வாழ்வது கேரளத்தில் அல்ல, வட இந்தியாவில் என்று அறிந்து கொள்கிறோம். கேஷவ் தன் தொழில் நிமித்த நண்பர்களுடன் ஹிந்தியில் சரளமாக உரையாடுபவன். இவர்கள் இலங்கைக்கு வந்த வேளை அங்கு வரலாறு காணாத பொருளாதார வீழ்ச்சியின் விளைவாக நடைபெறும் போராட்டங்களுக்கு இடையில் ஒரு பதற்ற சூழலில் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த படம் ஏனோ எனக்கு அபர்ணா சென் இயக்கிய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர் திரைப்படத்தை நினைவுபடுத்தியது.
அந்த படத்திலும் ஒரு தமிழ் தம்பதிகள் தங்கள் பயணத்தின் போது வேற்றுமொழி பிராந்தியத்தின் பின்னணியில் நடைபெறும் ஒரு மதக்கலவர சூழலில் சிக்கிக் கொண்டிருப்பார்கள். இங்கு சிறிது மாற்றம். தம்பதிகள் இருவரும் ஒரு பெரிய காரில் பயணம் செய்து கொண்டு ராமாயண சின்னங்கள் விரவி கிடக்கும் பகுதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அருமையான நடுத்தர வயது வழிகாட்டியான ஆண்ட்ரூ அவர்களுக்கு காரோட்டியாகவும் செயல்படுகிறார். கிறித்துவரான அவர் வெகு விரிவாக ராமாயணத்தின் பல காட்சிகளை அங்குள்ள இடங்களோடு பொருத்தி விளக்கிக் கொண்டு வருகிறார். வழியெங்கும் போராட்டங்கள். இவர்கள் தங்குவதற்காக மலையகத்தில் ஒரு டூரிஸ்ட் பங்களா தயாராக இருக்கிறது. சகல வசதிகள் இருந்தாலும் மின்வெட்டு அங்கு ஒரு தொடர்கதை. பொறுப்பாளர் ஸ்ரீ என்ற வாலிபனும் சமையல் செய்யும் இக்பால் என்ற இன்னொரு வாலிபனும் அங்கு தங்கி கவனித்துக் கொள்கிறார்கள். இவர்கள் சென்றவுடன் உணவில் அசைவம் இல்லை என்பதை உணர்கிறார்கள். இவர்கள் சைவம் என்று ஸ்ரீ தவறாக யூகித்திருக்கிறான். உடனே வேட்டைக்கு சென்று ஒரு மானை அடித்து கொண்டு வரலாம் என்று அழைக்கிறான். வேட்டை தடை செய்யப்படவில்லையா என்று வினவும் போது அப்படி இருந்தாலும் யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள் என்று பதில் வருகிறது. துப்பாக்கி எடுத்துக்கொண்டு ஜீப்பில் பயணிக்கும் போது ஒரு மலை சரிவில் கம்பீரமாக நிற்கும் பெரிய மான் ஒன்றை காண்கிறார்கள். அதை சுடப்போகும்போது அம்ரிதா தடுத்து விடுகிறாள். இவ்வளவு அழகிய கம்பீரமான உயிரினத்தை சுடுவதில் அவளுக்கு மனம் ஒப்பவில்லை. மின்வெட்டு அடிக்கடி இருந்த போதிலும் விடுதி நன்றாகத்தான் இருக்கிறது. இரவின் அமைதியை இக்பால் பாடும் பழைய இந்தி பாடல்கள் குலைக்கின்றன என்பது கேஷவின் கருத்து. அன்று அவன் பாடிக்கொண்டிருந்தது சவுத்வின் கா சாந்த் பாடல். கேஷவின் நீண்ட நாள் முயற்சிக்கு பின் அவனுக்கு ஒரு பெரிய ஆவணப்படத் தொடர் தயாரிக்கும் வாய்ப்பு கிடைத்த செய்தி நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திலிருந்து வருகிறது. மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறான். இனி பணம் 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 என்று கொட்டும், நம் கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று கும்மாளமிடுகிறான். அவள் இதையும் ஒரு புன்னகையுடன் ஏற்றுக்கொள்கிறாள். அவள் எழுதும் வலைத்தொடர்கள் பிரபலமாக இருந்தாலும் தனித்தன்மை மிக்கவை. அவளுக்கென்று ஒரு பார்வை. அன்று நள்ளிரவில் ஏதோ ஓசை கேட்டு எழுந்து பார்க்கிறார்கள். திருடர்கள் ஜன்னல் வழியாக அறைக்குள் புகுந்து லேப்டாப், மொபைல், கேமரா போன்ற கருவிகளை திருடிச் செல்கிறார்கள். எல்லோரும் துரத்திச் சென்றும் பயனில்லை. ஜன்னலை யார் திறந்து வைத்தது என்பதில் கணவன் மனைவிக்குள் ஒரு சிறிய உரசல். அவள் காற்று வாங்கிய பின் ஜன்னலை மூடியதாகத்தான் சொல்கிறாள். ஆனால் அவனுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இந்த களவின் தொடர்ச்சி திரைப்படத்தின் நீட்சியாக செல்கிறது. கணவன் மனைவிக்குள் அந்த பழைய ஒட்டுறவு இல்லை. உணவு மேஜையில் கூட பிரிவு தெரிகிறது. பணிகள் முழுவதும் முடக்கப்பட்டன. அலைபேசி கூட புதியதாக வாங்க வேண்டியிருக்கிறது. விடுதியில் பணிபுரிபவர்களையே சந்தேகிக்க வேண்டிய நிலை. புகார் காவல்துறைக்கு செல்கிறது. சிங்கள காவல் அதிகாரி சார்ஜன் பண்டார கடும் அழுத்தத்தில் இருக்கிறார்.
போலீஸ் ஜீப் ஓடுவதற்கு டீசல் கூட இல்லை. நாட்டு பொருளாதார நிலைமை அப்படி. வெளிநாட்டு உல்லாச பயணிகள் என்பதால் உரிய மரியாதையும் சேவையையும் தர வேண்டியிருக்கிறது. கேசவ் கோபத்தில் எகிரி குதிக்கிறான். களவு போன பொருட்களை உடனே மீட்டு தராவிட்டால் தூதரகத்தில் புகார் செய்ய வேண்டியிருக்கும் என்று சொல்கிறான். காவல் அதிகாரி 3 தமிழ் இளைஞர்களை கொண்டு வந்து அவர்கள்தான் திருடியிருக்க வேண்டும் என்றும் திருடிய பொருட்களை திருப்பித் தர வேண்டும் என்று அவர்களை அடித்து துன்புறுத்துகிறான். இதெல்லாம் ஏனோ அவளுக்கு பிடிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் இளைஞர்களில் ஒருவன் இறந்து போகிறான். அவன் மறைவினால் ஏற்பட்ட குற்ற உணர்ச்சி இவளை வாட்டுகிறது. இதற்கு இடையில் சுற்றுப்பயணங்களும் தடைபடவில்லை. ஒரு கட்டத்தில் ஒரு ராமாயண சம்பவ இடம் பற்றி ஆண்ட்ரூ சொல்லுகையில் அவளிடம் ஒரு கேலி சிரிப்பு மலர்கிறது. அதை பார்த்த அவர் அவமதிக்கப்பட்டதாக உணர்கையில், ராமாயணங்களில் 300க்கும் மேற்பட்ட வேர்ஷன்கள் உள்ளன, ஒவ்வொன்றும் வெவ்வேறாக கதையையும் சம்பவங்களையும் சொல்லும் என்று சொல்கிறாள். இந்த திரைப்படம் இயக்குனர் விதனகேயின் ராமாயணம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். படத்தின் கதாபாத்திரங்களுக்கும் ராமாயண பாத்திரங்களுக்கும் பல ஒற்றுமைகள் மெலிதாக காண கிடக்கின்றன. படம் நெடுக அவ்வப்போது காட்சியளிக்கும் மானின் உருவம் மாரீசனை நினைவுபடுத்தும் மாயமானாக கூட இருக்கலாம். மிக நேர்த்தியாக இயக்கப்பட்டிருக்கும் இந்த படத்தில் நடிகர்கள் கூடுதல் பலத்தை தருகிறார்கள். ஏற்கனவே மலையாள திரைப்படங்களில் இணையாக நடித்திருந்த ரோஷன் மேத்யூவும் தர்சனா ராஜேந்திரனும் இதில் மிக உணர்வு பூர்வமாக நடித்திருக்கின்றனர். காவல் அதிகாரியாக நடித்திருக்கும் மகேந்திர பெரேரா ஒரு அற்புதம். குழப்பம், அதிகாரம், அராஜகம், குழைவு, கொஞ்சம் பூசி மெழுகப்பட்ட இனவெறி அனைத்தும் கலந்த ஒரு கதாபாத்திரத்தை அனாயாசமாக நடித்து காண்பித்திருக்கிறார். அண்மை காட்சிகளில் அவர் காட்டும் முகபாவங்கள் அனைத்தும் ஒரு முதிர்ச்சி பெற்ற கலைஞரிடம் மட்டுமே நாம் காண முடியும். அதே போல வழிகாட்டி ஆண்ட்ரூவாக நடித்திருக்கும் ஷியாம் பெர்னாண்டோ பணிவும் கடமை உணர்ச்சியும் பக்குவமும் கலந்த ஒரு மத்திய வயதுக்காரராக நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். தங்கும் விடுதியைச் சேர்ந்த ஸ்ரீ இக்பால் வேடங்களில் சுமித் இளங்கோவும் அசர் சம்சுதீனும் உணர்ந்து நடித்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப கலைஞர்கள் தேர்வில் பிரபலங்களையே இயக்குனர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். பிரபல ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான ராஜீவ் ரவி ஒளிப்பதிவை கவனித்திருக்கிறார். தேவ்டி, கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூர் போன்ற புகழ்பெற்ற திரைப்படங்கள் தொடர்களையெல்லாம் ஒளிப்பதிவு செய்து அன்னையும் ரசூலும், கம்மாட்டி பாடம் போன்ற பிரமாதமான மலையாள படங்களையும் இயக்கியவர். இலங்கையின் புதிய கோணங்களை தன் கேமரா மூலம் நமக்கு காட்டுகிறார். பிரபல படத்தொகுப்பாளர் ஸ்ரீகர் பிரசாத் படத்தொகுப்பை கவனித்திருக்கிறார். இளைய இசையமைப்பாளர்களில் நல்ல பெயரெடுத்திருக்கும் கே என்று அழைக்கப்படும் இளைஞர் கிருஷ்ணகுமார் பொருத்தமான பின்னணி இசையை தந்திருக்கிறார்.
விதனகேயுடன் இவருக்கு இது முதல் படம் அல்ல. ஏற்கனவே காடி என்ற சிங்கள படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். படத்தின் தயாரிப்பாளர்கள் பட்டியலில் இன்னொரு பெரிய பெயர் இருக்கிறது. மணிரத்னத்தின் மெட்ராஸ் டாக்கீஸ் இந்த படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏராளமான உலக திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு சிலவற்றில் தேர்வு வரை சென்று சில முக்கியமான விருதுகளை பெற்ற இந்த திரைப்படம் திரையரங்குகளிலும் வெளியானது. பாரடைஸ் திரைப்படம் நம்மை அதன் உலகத்துக்குள் கவர்ந்து இழுத்தாலும் நாம் வெளியே வரும்போது அவிழ்க்க முடியாத ஒரு கடினமான புதிருடன் வருவது போல இருக்கிறது. நாயகன் நாயகியின் மனவாழ்க்கை ஏதோ அழுத்தத்துடன் இருக்கிறது என்று சொல்லப்படாவிட்டாலும் அவர்கள் நடத்தையும் உறவும் நமக்கு சில சந்தேகங்களை எழுப்புகின்றன. இவ்வளவு நடந்தும் உன்னால எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது என்று அவன் கேட்கும்போது, நான் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்று நீ விரும்புகிறாயா என்று அவள் திருப்பி கேட்கிறாள். கணவன் மனைவி உறவு அவ்வளவு யதார்த்தமாக சொல்லப்பட்டிருக்கும் திரைப்படம் இது என்று நிச்சயம் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.